வணக்கம், உங்கள் பானம்மா பேசுகிறேன். அன்னைக்கு பானைக்கும் இது போட்டு இதுவும் வெட்டி காமிச்சேன். ரெண்டு நெக்கு, ஒன்று வந்து பீஸ் மடித்து அடிக்கிறதும், ஒன்று பீஸ் கொடுத்து பெரட்டுறதும், ரெண்டு மாடலும் தச்சு காமிச்சேன் பா நெக்குலேயே. ஒன்று தொட்டி கழுத்து, ஒன்று பா கழுத்து. இப்போ வந்து டைமண்ட் நெக்கு உங்களுக்கு வெட்டி காமிக்க போகிறேன். பாருங்கள் எப்படி இருக்குன்னு அளவுகளை சொல்கிறேன், பார்த்துக்கோங்க. ஏன்னா டெய்லி உங்களுக்கு ஒரு நெக்கு இதெல்லாம் பழைய மாடலு. சரி, இப்போ எல்லாம் மக்கள் இப்போ இருக்க பிள்ளைய புரிஞ்சுக்கிறட்டுங்கிறதுக்காண்டி இப்போ இதை வெட்டி காமிக்கிறேன். ஒரு சின்ன சாம்பிள் தான் இது வச்சு இது பண்ணுறேன். ஏன்னா இது வந்து இப்போ ஆல்பத்தில் இதில் ஒட்டிக்கலாம். இந்த மாடல்ஸ் எல்லாம் இப்போ இருக்க பிள்ளைகளுக்கு காமிக்கிறதுக்காண்டி இப்போ சின்ன சின்ன இதுகள்லாம் உங்களுக்கு வெட்டி காமிக்கிறேன். ஒரு 2.5 இன்ச்சி நம்ம கழுத்தளவுக்கு எடுக்கிறது 2.5 இன்ச்சி எடுத்துட்டு தேவையான உயரம் ஒரு 6 எடுத்துக்கிடுவோம். கழுத்துக்கு யாருக்கு எவ்வளோ தேவையோ அதை நம்ம இதில் எடுத்துக்கிட்டு இந்த இப்படி கட்டம் போட்டுக்கலாம். இப்போ இதில் வந்து 2.5 இன்ச்சி கழுத்து அகலம் எடுத்திருக்கேன், உயரம் 6 எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதிலிருந்து நம்ம வந்து அந்த கிராஸ் கொண்டுட்டு வரணும். இது வந்து டைமண்ட் நெக்கு. இங்கே வந்து இந்த புள்ளியிலேருந்து இங்கேருந்து ஒரு இன்ச்சி தள்ளி வச்சுக்கோங்க. ஒரு இன்ச்சி இந்த இடத்துல ஒரு 1/4 இன்ச்சி தள்ளி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இந்த சதுரம் இந்த முக்கில் இப்படி போட்டுக்கோங்க. பாருங்க நல்லா இந்த முக்கை இப்படி போட்டுக்கோங்க. இப்படி போட்டு இதில் கொண்டாந்துருங்க. கொண்டாந்து இந்த இதை இப்படி உள்ளடக்கி அந்த கோட்டுக்குள்ளேயே வச்சு இதை போடணும். இந்த கோட்டுக்குள்ளேயே வச்சு இதை இப்படி போட்டுறணும். இப்போ வரையில் இந்த டைமண்ட் நெக்கு இந்த முக்குள்ள இங்கே வரும். இந்த இது 1/4 இன்ச்சி தள்ளி வெளியே வந்து இந்த கோட்டுக்குள்ளேயே போய் அடங்கும். இதுதான் டைமண்ட் நெக்கு. இப்போ வெட்டி காமிக்கிறேன். நமக்கு வந்து கழுத்து அகலம் மேல் அகலம் கரெக்டாக இருக்கணும். கீழ் வந்து அந்த இடத்துல வரையில் அந்த டைமண்ட் ஷேப்புக்காண்டி அந்த இதை 1/4 இன்ச்சி அங்கிட்டு தள்ளி வச்சு இப்போ உங்களுக்கு வரைஞ்சி காமிச்சிருக்கேன். கீழே வரையில் கரெக்டாக இந்த இது வரும் பாருங்கள். இதுதான் டைமண்ட் நெக்கோடைய மாடல். இதுலேயே இன்னொரு மாடல் சொல்கிறேன். இதுலேருந்து நம்ம கழுத்தகலம் எடுத்துட்டோம். இந்த இடத்துல ஷோல்ட்ரு ஆம்கோல் எடுக்க போகிறோம். இது பண்ண ஆனால் இப்போ எடுத்துருக்கிறது கழுத்து அகலத்தையும் கழுத்து இறக்கத்தையும் மட்டும் பின்தட்டு மட்டும் எடுத்து காமிச்சிருக்கேன். டைமண்ட் நெக்கு பாருங்கள். இப்பயே இதுலேயே இன்னொரு மாடல்.
நம்ம எப்பயும் போடுற மாதிரி இப்படி போல்டிங் போட்டுக்கோங்க. போட்டுக்கிட்டு நம்ம ஜாக்கெட் மடித்து போடுற மாதிரி தான் போட்டுட்டு வெட்டு இல்லாத பக்கத்தில் 2.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. 2.5 இன்ச்சு வச்சா கழுத்து அகலம். அதே 6 இன்ச்சு. இப்போ கழுத்து இறக்கமும் கழுத்து அகலமும் எடுத்துட்டோம். இப்படியே இந்த இதில் கரெக்டாக கோடு போடுங்க. இந்த சதுரத்தையும் போட்டுக்கோங்க. அதே 2.5 இன்ச்சு கீழே இருக்கு பாருங்கள், போட்டாச்சு. இப்போ நம்ம சதுரம் போட்டுட்டோம். பார்த்துக்கோங்க. அகலம் எடுத்தாச்சு, உயரம் எடுத்தாச்சு. இப்போ இதிலேருந்து நம்ம என்ன செய்ய போகிறோன்னா, வளைவு போட்டு மேலேருந்து இந்த இதை இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டாந்து இந்த கால் இன்ச்சு இங்கே வச்சுக்கோங்க. இப்படி ஸ்ட்ரைட்டாக கொண்டாந்து இதிலேருந்து இந்த வளைவை இப்படி கொண்டு வாங்க. இப்படி இந்த வளைவு இந்த இதிலேருந்து இப்படி வரும். இந்த இதில் வந்து இந்த இது ஒடுக்கி இப்படி வரும். நல்லா பார்த்துக்கோங்க. இந்த மெத்தேடும் இருக்குது. இதையும் வெட்டி காமிக்கிறேன். நம்ம அப்போ வெட்டினது வந்து போட் நெக் மாதிரி, இப்போ இது வந்து ஸ்டார் நெக் மாதிரி மேலே ஒடுக்கி கீழே விசிறியாக வரும். இந்த மாடலையும் பார்த்துக்கோங்க. இப்போ இந்த ரெண்டு மாடலும் உங்களுக்கு தச்சு காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்னுட்டு பார்த்துக்குங்க. உயரத்தை எடுத்திருக்கோம். அதில் நமக்கு எவ்வளோ தேவையோ, இப்போ இதில் வந்து நம்ம 6 எடுத்திருக்கோம். 6 கேட்குறவங்களுக்கு 6, 5.5 கேட்குறவங்களுக்கு 5.5, 6 7 கேட்குறவங்களுக்கு 7. அவங்கவுங்களுக்கு கழுத்து இறக்கத்துக்கு தகுந்த மாதிரி இந்த கட்டத்தை போட்டுட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம இந்த சதுரத்துக்குள்ளே நம்ம கொஞ்சம் விரிவாக வேணும்னா காலிஞ்சி தள்ளி வச்சுக்கோங்க. வச்சு இந்த வளைவை போடுங்க. அப்போ தான் இந்த ஷேப்பு கரெக்டாக தெரியும். இதில் வந்து நம்ம பாக்கழுத்துக்கு ஒன்றுக்கு தொட்டி கழுத்துக்கு அடித்து பரட்டுற மாதிரி இதுக்கு அடித்து பரட்ட போகிறேன். இதுக்கு வந்து பீஸ் கொடுத்து அடித்து கொண்டாட போகிறேன். ரெண்டு மெத்தேடு உங்களுக்கு ரெண்டு மெத்தேடுமே சொல்லித்தரேன். பீஸ் கொடுத்து திருப்புறது, பீஸ் கொடுத்து அடிக்கிறது. இது வந்து சதுர பீஸ் எடுத்து பிரட்டணும், பிரட்டிக்கலாம். இதில் வந்து பீஸ் கொடுத்து முக்கு கொடுத்து அடிச்சுக்கலாம். ரெண்டு மாடலுமே சொல்லித்தரேன், பார்த்துக்கோங்க.
பார்த்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். என்ன மாடல்ஸ்களை பாருங்கள். உங்களுக்காண்டியே இந்த மாடல்ஸ்கெல்லாம் பழைய மாடல்களை நான் ஒன்று ஒன்றா உங்களுக்காண்டி சொல்லித்தர்றேன். எது தெரியாத பிள்ளைய பழகிக்கோங்க. ஏன்னா எல்லாமே இந்த பீஸ் திருப்புறதை பொறுத்து தான் அந்தந்த நெக்கு அமைப்பு அமையும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்ச லைக் இது பண்ணிவிட்டு உங்களுக்கு பிடிச்ச இதுகளை மாடல்களை எதுவும் தைக்க தெரியலைன்னா கமெண்டில் கேளுங்க. உங்களுக்கு என்ன வித்தியாசமான மாடல் வேணுமோ நான் வெட்டி காமிக்கிறேன். வணக்கம்.